தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த பொருளில் நம்முடைய தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் ஒரு செய்தியை கடத்த இருக்கிறோம் என்று சொன்னால், மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகே அரிட்டாப்பட்டி என்கின்ற கிராமத்தின் சுற்று வட்டாரத்தில் டங்ஸ்டன் என்கின்ற ஒரு கனிமத்தை எடுப்பதற்காக ஒன்றிய அரசு, பாசிச பாஜக ஆளுகின்ற ஒன்றிய அரசு 2018இலே பல்லாயிரக்கணக்கான தமிழர் ஒன்று திரண்டு எங்களுடைய தூத்துக்குடியிலே நீர் வளத்தையும் நில வளத்தையும் ஆற்று வளத்தையும் ஆற்றின் நீர் ஊற்று வளத்தையும் காட்டு வளத்தையும் கனிம வளத்தையும் கடல் வளத்தையும் மனித நலத்தையுமே நாசப்படுத்தி கொண்டிருந்த ஏறக்குறைய 20-22 ஆண்டுகளாக நாசப்படுத்தி கொண்டிருந்த நாசகார தாமிர ஆலை ஸ்டெர்லைட் ஆலையை விரட்டி அடித்தோமோ, அந்த ஆலையை 13 தமிழர்களை பலியிட்டு இழுத்து மூட வைத்தோமோ, அந்த ஆலையினுடைய முதலாளி பன்னாட்டு சுரண்டல் பேர்வழி அதே வேதாந்தா குழுமம் அனில் அகர்வாலா, அவருக்கு ஒன்றிய அரசு இந்த ஸ்டெர்லைட் நாசகார ஆலையை தமிழ்நாடு அரசு துப்பாக்கி சூடு நடத்தினாலும் கூட உறுதியான நிலைப்பாடு எடுத்து இழுத்து மூடி உச்ச நீதிமன்றம் வரை வலிமையான வாதுரைகளை வைத்து தமிழ்நாட்டு அரசிற்கு வாகை சூடி தந்த அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி காலத்திலே ஏற்பட்ட அந்த இழப்பை ஈடு செய்கிற நோக்கத்திலே இந்த வேதாந்தா குழுமத்திற்கு ஒன்றிய அரசு நம்முடைய மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகே அரிட்டாப்பட்டி சுற்றுவட்டார கிராமத்தையே ஏறக்குறைய 48 கிராமங்கள், அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம், கூலானிப்பட்டி, செட்டியார்பட்டி, வல்லலாய்ப்பட்டி, சண்முகநாதபுரம், நடுவளவு, தெற்கு வளவு, எட்டிமங்கலம், கிராடிப்பட்டி என்கின்ற ஒரு 48 சிற்றூராட்சிக்குட்பட்ட பகுதிகளை, தமிழ் நிலத்தை, தமிழர்களின் பூர்வீக கிராமங்களை ஒரு வரி கூட தமிழ்நாடு அரசை கேட்காமல் 10 மாதங்களுக்கு முன்பே வேதாந்தா குழுமத்திற்கு தாரை வார்த்த இந்த பாசிச பாஜக ஒன்றிய அரசு. இன்றைக்கு அண்ணாமலை சொல்கிறார், எங்கள் ஊரை சேர்ந்த மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய அருமை நண்பர் நயினார் நாகேந்திரன் சொல்கிறார், நாங்களும் இதை எதிர்க்கிறோம், மறுக்கிறோம், ஒன்றிய அரசுக்கு எழுதுகிறோம், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதுகிறோம் என்று தம்பி அண்ணாமலை சொல்கிறார். நயினார் நாகேந்திரன் நல்ல செய்தி வரும் என்று சட்டப்பேரவையிலே தீர்மானத்தை ஆதரிக்கிறோம் என்று சொல்வதற்கு மாறாக அல்லது எதிர்க்கிறோம் என்று சொல்வதற்கு மாறாக ஆதரிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு போக வேண்டியதானே? நம்முடைய நயினார் நாகேந்திரன், திருநெல்வேலி சட்டப்பேரவை மாண்புமிகு உறுப்பினர், எனக்கு நெருங்கிய நண்பர் தான். அல்லது எதிர்க்கிறோம் என்று துணிச்சலாக சொல்ல வேண்டியதானே? நல்ல செய்தி வரும் என்று மலுப்பலான பதிலை சட்டப்பேரவையிலே கடந்த 9ஆம் தேதி அந்த தீர்மானம் வருகின்ற பொழுது, அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதை நிறுத்த வேண்டும், நீக்க வேண்டும் என்று ஒருமனதாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றுகிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மலுப்பலான விடைகள் வந்தது. ஒரு மனதாக தமிழ்நாடு அரசு நம்முடைய சட்டப்பேரவையின் வலிமைமிக்க எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதனுடைய பொதுச் செயலாளர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலிமையான எதிர்ப்பு குரல், மக்கள் போராடுகிறார்கள். அரிட்டாப்பட்டி சுற்று வட்டார மக்கள் 48 கிராம மக்களும் 10 மாதங்களாக இடைவிடாமல் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தின் ஊடாக அந்த பகுதியைச் சேர்ந்த வரி வருவாய்த்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மக்களோடு சந்தித்து பேசுகிறார்கள், ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறார்கள். ஆனால் எழுத்து வடிவில் கொடுக்கவில்லை. போராட்டம் தொடர்ந்து. ஆகையினாலதான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு பச்சை தமிழன் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 மாதங்களாக உறங்கிக் கொண்டிருந்தீர்களா என்று தன்னுடைய அந்த கோபக்கனலை சட்டப்பேரவையிலே ஒரு பச்சை தமிழனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கோபக்கனலை வெளிப்படுத்தினார். அதற்குத்தான் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன், அவரும் பச்சை தமிழர் தான். அவருக்கு முறையாக அதே கோப கனலோடு வேகத்தோடு நாங்கள் இன்னென்ன வேலைகள் செய்திருக்கிறோம், தடுத்து நிறுத்துவதற்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம், மடல்கள் எழுதியிருக்கிறோம், அதற்கான அறிக்கைகள் வெளிவந்திருக்கிறது, முன்கூட்டி அறிவித்திருக்கிறோம் என்று சொல்வதற்கு மாறாக இவர்கள் நினைத்திருக்கிறார்கள் மக்கள் எதிர்ப்பை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம், மடைமாற்றி விடலாம், திசை திருப்பி விடலாம் என்று. அப்படி செய்துவிட்டு அந்த டங்ஸ்டன் சுரங்க ஆலையை அனுமதிப்பதன் மூலம் வேதாந்தா குழுமத்திடம் அனில் அகர்வாலா, தூத்துக்குடி மாவட்ட மக்களால் விரட்டி விரட்டி அடித்து இழுத்து மூடப்பட்ட அந்த நாசகார ஸ்டெர்லைட் ஆலையினுடைய அதிபர், சர்வதேச சுரண்டல் பேர்வழி அந்த அனில் அகர்வாலாவிடம், அதற்கு மேல சொல்ல விரும்பவில்லை என்கின்ற நோக்கத்திலே 10 மாதம். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி கேட்டாரு, 10 மாதம் உறங்கி கொண்டிருந்தீர்களா? விடை சொல்ல முடியல. காட்டு கத்து கத்துறாரு துரை முருகன் அவர்கள். அவருக்கே உரிதான அந்த நக்கல், நையாண்டி, கேலி, கிண்டல், நகைச்சுவையெல்லாம் மறந்து விட்டு கோபம் வந்து விட்டது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு வலிமையான குரலை கொடுத்தார். ஒரு மனதாக தீர்மானம் போட்டு நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
நாடாளுமன்றத்திலையும் தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாம் இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தானே, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த தமிழ்நாட்டு கூட்டணி கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்திலும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையிலே அந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் கைவிடப்படக்கூடிய நிலையிலே இருக்கிறது. இது ஒரு பக்கம். அதே பக்கத்துல தான் சின்ன உடப்பு என்கின்ற கிராமத்திலே மதுரை வானூர்தி நிலையத்திற்கு ஏற்கனவே 500 ஏக்கருக்கு மேல தாரை வார்த்த அந்த சின்ன உடப்பு மக்களுக்கு எஞ்சி இருக்கிற வேளாண்மை நிலங்களை பிடுங்குகிற அந்த ஊரையே காலி செய்யக்கூடிய அளவுக்கு மீண்டும் ஒரு 300 ஏக்கர் 400 ஏக்கர் எடுக்கிறோம் என்கின்ற திட்டத்தை இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வருகிற பொழுது அதை எதிர்த்து அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. அதுல ஏன் கவனம் செலுத்தல? 2008ஆம் ஆண்டு, இன்றைக்கு 2024, ஆக 22 ஆண்டுகள் 24 ஆண்டுகளாக இந்த சிக்கல் இருக்கு. 2008ஆம் ஆண்டு அந்த குழுவிலே இருந்து ஒரு 50 பேர் தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயாவை சந்தித்து ஒரு மனு கொடுத்தார்கள். நான் அந்த சந்திப்பின் போது உடன் இருந்தேன். அந்த மனுவை வாங்கி படித்து விட்டு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் என்னிடத்திலே தந்தார்கள். இப்ப என்னோட இருக்கு, இதுல பதிவு செய்யறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். அது ஒரு மிகப்பெரிய சான்று ஆவணமாக இருக்கிறது. அப்பொழுதே சின்ன உடப்புக்கு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து தமிழின போராளி ஐயா அவர்கள் கடுமையான எதிர்ப்பை ஒன்றிய அரசிடம், கூட்டணியில் தான் இருக்கிறார், 2-3 அமைச்சர்கள் வேற இருக்கிறோம், அரங்கவேலு அமைச்சராக இருக்கிறார், பொன்னுசாமி அமைச்சராக இருக்கிறார், நம்முடைய இன்றைய பாட்டாளி மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிறார். இப்படி 2-3 அமைச்சர்கள் இருந்தாலும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார். அமைதியாகி விட்டார்கள், அடங்கி போய்விட்டார்கள். இப்பொழுது மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியிலே அந்த சிக்கலும் விஸ்வரூபம் எடுக்கிறது. ஆனா அதிலே இதுவரைக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு கவனம் செலுத்தவில்லை. மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் சொல்லுகிறோம், இந்த டங்ஸ்டன் சுரங்க ஆலைக்கு இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று நம்முடைய திராவிட மாடல் அரசு ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதே போல்தான் 2007ஆம் ஆண்டு நான் ஏற்கனவே நம்முடைய Erithanal வலையுறையை பதிவு செய்திருக்கிறேன். ரத்தன் டாட்டா அவர்கள் இரண்டே இரண்டு இடத்தில் கால் வைத்த போது அந்த இடத்தில் படுதோல்வி சந்தித்தார். ஒன்று, நடிகர் அமிதாப் பச்சனை வைத்து எடுத்த திரைப்படத்தில் தோல்வி சந்தித்தார். இரண்டாவது, என்னுடைய திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திலே வளமான பகுதியாக இருக்கக்கூடிய முருங்கைக்காய் விளையக்கூடிய, முந்திரி பழம் விளையக்கூடிய, முந்திரி பருப்பு கிடைக்கக்கூடிய, உருளைக்கிழங்கு விளையக்கூடிய, வெண்டைக்காய் விளையக்கூடிய, நெல் விளையக்கூடிய, வாழை விளையக்கூடிய, அடர்ந்த பனைமர காடுகள் இருக்கக்கூடிய அந்த தேரிக்காட்டை குறிவைத்து விண்வெளியாக ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய டைட்டானிக் டை ஆக்சைடு போன்ற கனிம வளத்தை சுரண்டுவதற்கு டாடா நிறுவனம் ரத்தன் டாடா நேரடியாக வந்து 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தமிழ்நாடு அரசோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். ஐயா கலைஞரே அந்த ஒப்பந்தத்தை எடுத்து அவர் கையிலே கொடுத்தார். அதற்கு அடிப்படை காரணமாக இருந்து விளங்கியவர் அன்றைய தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளரான திரிபாதி என்ற வடநாட்டு இந்தியர். அவர் அவருடைய தன்னலத்துக்காக ஒரு 3 ஆண்டுகள் ஓய்வு பெற்ற பிறகு, தமிழ்நாடு அரசிலிருந்து இந்திய ஆட்சி பணியாளர் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு 3 ஆண்டு காலம் டாடா நிறுவனத்தோடு பணி செய்வதற்கு மாதம் 25 லட்சம் ரூபாய் ஊதியம் பணி செய்வதற்கு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டு எங்கள் தமிழ் மண்ணை, எங்களுடைய செம்மண்ணை தாரை வார்ப்பதற்கு திட்டமிட்டு நடத்தி அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட வைத்தார். கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தவன் நான் தான். அதனால்தான் பாட்டாளி தமிழரிடம் தோற்று ஓடிய ரத்தன் டாட்டா என்று நாம பதிவு செய்தோம். கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்தோம். மண்ணுரிமை மாநாட்டை போட்டோம். சந்தனக்கட்டு வீராங்கனை முத்துலட்சுமி வீரப்பனை வந்து பேச வச்சோம். தமிழ் தேசிய விடுதலை இயக்க தலைவரான தியாகு வந்து பேச வச்சோம். தமிழர் தேசிய இயக்க தலைவர் ஐயா பழனிடமாறனை கண்டன குரல் கொடுக்க வச்சோம். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய கவனத்தை உணர்ந்து களத்தில் இறங்கினோம். எல்லா தலைவர்களும் வந்தார்கள். முடிவாக மண்ணுரிமை மாநாடு சந்தனக்காட்டு வீராங்கனை முத்துலட்சுமி வீரப்பன் கலந்து கொண்ட நெல்லை பாளையங்கோட்டையில் போட்ட மாநாட்டுக்கு பிறகு அந்த டாடா நிறுவனத்தோடு போடப்பட்ட தமிழ்நாடு அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் கிழித்து போடப்பட்டது. அப்படிப்பட்ட மாபெரும் பேர் ஈட்டத்தை தமிழ் தேசிய களத்திலிருந்து சாதித்திருக்கிறோம் நாங்கள். அதே போலதான் அன்றைக்கு தமிழ்நாடு அரசு தரை வைத்தது. என்னுடைய நிலத்தை 10,000 ஏக்கரை 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு என்று பூச்சாட்டி காட்டியது. ஆனா டாட்டாவினுடைய குறிக்கோள் 40,000 ஏக்கர். நம்மிடம் 40,000 ஏக்கர் கிடக்கிறது செம்மண் தேரி காடுகள். அதை எதிர்த்து முறியடித்த எளிய தமிழர் தமிழ் தேசிய களத்திலிருந்து இந்த 10,000 ஏக்கர் நிலம் டாடா நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசால் தாரை வார்க்கப்பட்டதை எதிர்த்து களமாடி சிறைக்கு சென்ற ஒரே தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி. புதிய தமிழர் கட்சி. இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அன்றைக்கு தமிழ்நாடு அரசே தாரை வார்த்தது. அதை மக்களாகிய நாங்கள் தமிழ் தேசிய தளத்தில் நின்று எதிர்த்து போராடி முறியடித்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கிழித்து போட வைத்தோம். இப்பொழுது ஒன்றிய அரசு, அது 40,000 ஏக்கர், இது வெறும் 5,000 ஏக்கர். இப்ப கூட உச்சநீதிமன்றம் அருமையான தீர்ப்பு சொல்லுகிறது. கனிம வளங்கள் தொடர்பாக சட்டம் இயற்றுவதற்கு, வரி விதிப்பதற்கு மாநில அரசுக்கே உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது.
அப்படியான இந்த கனிமத்தை எடுப்பதற்கு ஒரு தனியார் முதலாளிக்கு தமிழ் நிலத்தை தாரை வார்ப்பதற்கு முன்பு இந்த நாட்டின் அரசை கேட்க வேண்டுமா வேண்டாமா? அதுதான் பாசிசம், முதலாளித்துவ சிந்தனை, சுரண்டல் போக்கு. வேதாந்தா குழுமத்திடம், அனில் அகர்வாவிடம் எதையோ ஒன்று ஒன்றிய அரசில் இடம்பெற்றக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எதிர்பார்த்து அல்லது பெற்றுக்கொண்டு எங்கள் நிலத்தை தாரவார்க்க முயற்சி செய்தார்கள். நல்ல வேளையாக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி வலிமையாக குரல் கொடுத்தார். நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் கடுமையாக குரல் கொடுத்தார். சட்டப்பேரவையிலே அனைத்து கட்சிகளும், எந்த கட்சி என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை, பாசிச பாரதிய ஜனதா கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் ஒருமித்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அந்த வகையிலே சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் அதை கையில் எடுத்ததுனால இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், நானே அப்படியான திட்டம் நிறைவேறுமானால் நானே முதலமைச்சர் பதவியில் இருக்க மாட்டேன் என்று கோப ஆவேசத்தோடு சட்டப்பேரவையில் தன்னுடைய அந்த கருத்தை பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு எதிர்க்கட்சிகளுடைய வேகம் இருந்ததை ஒரு ஜனநாயக அமைப்பு என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையிலே வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அதே போல் சின்ன உடப்பிலையும் நல்ல தீர்வு காண வேண்டும் என்கின்ற கோரிக்கையை திராவிட மாடல் அரசுக்கு முன்வைத்து இந்த கருத்துரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.